முதல்லலாம் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். இப்போ பய பயணிகள் கஷ்டப்படுறாங்க.
வண்டி ஒரு ட்ரிப்பு இங்கே நாங்கள் எடுத்து போய் திரும்பினோம்னாக்கா வண்டிக்கு மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் வரும் செலவு.
எங்களுக்கு அங்கே படுக்கிறதுக்கு மாடியில் ரூம் கொடுத்துருந்தாங்க. இங்கே படுக்கிறதுக்கு ரூம் இல்லை, அவ்வளோதான். பஸ்ஸில் தான் படுத்திருக்கோம்.
இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து மதுரை போகிறதுக்கு ஐநூறுரூவா, எண்ணூறுரூவா டாக்ஸி பிடிச்சி வராங்க கோயம்பேடுலேருந்து.
ஏன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா வாடகை கொடுக்க முடியுமா? எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயா அப்படி சொல்லுதாங்க. எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு கடைக்குங்காங்க. அதுக்கு ரெண்டு ரெண்டு மாதத்தில் ஒரு வண்டியை வாங்கி ஓட்டு போயிடும் அந்த ஆள்.
ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பாத்ரூம் மட்டும்தான் அங்கே இருக்குது இப்போதைக்கு.
உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை, ஒரு டிஃபன் கடை இருக்குது. டிஃபன் கடையிலேயே ஒரு பொங்கல் வந்து நூறுரூவா விற்கிறாங்க.
மக்கள் எனக்கு கோயம்பேடு போய் ஆகணும்டான்னு சொல்லி மக்கள் எங்கள் கூட சண்டை போடுறாங்க. நாங்கள் சண்டை போட்டு தான் இறக்கி விட்டு வர மாதிரி இருக்குது. அப்போ அது அவங்க நாளைக்கு அந்த கஸ்டமர் எங்கள் வண்டிக்கு வர மாட்டாங்களா?
ஆழ்ந்து உடனே என்ன இறக்கி விடணும், எப்படி இங்கே இறக்கி விட்டுங்க? அவங்க எப்படி வருவாங்க போவாங்க வீட்டுக்கு அப்படின்னு காலைல விட்டுட்டாங்க.
செஞ்சது பூராமே கவர்மெண்ட் தான் இங்கே மாற்ற சொல்லியிருக்காங்க. ஆனால் பேசஞ்சருக்கு பூராமே இறங்குறவங்க டிரைவருக்கு பூரா இங்கே இற இறக்கி விட்டு போயிடுறாங்க. டிரைவருக்கு பூரா இங்கே இறக்கி விட்டு போயிடுறாங்கன்னா நாங்கள் இதை பண்ணலை, கவர்மெண்ட் சொல்லுது, நாங்கள் அதை கேட்டுக்கிட்டு நடந்துக்கிறோம்.
அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, அதிகாரிகளுக்கு தெரியாது, எங்கள் ஓனருக்குமே தெரியாது. நாங்கள் அதை வந்து தெரியப்படுத்த மாட்டோம். அதை வந்து நாங்கள் சொல்லி புரிய வச்சுக்கிட்டு அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, போயிட்டாங்க.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற kilambakkam பேருந்து நிலையத்துல இருக்கோம். குறிப்பா இங்க ஆம்னி பேருந்து நிலையத்துல நாம இருந்துட்டு இருக்கோம். இந்த ஆம்னி பேருந்து இதுக்கு முன்பதாக கோயம்பேடு பேருந்து நிலையத்துல இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ புதிதா இந்த கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்டிருக்கு. இங்க என்னென்ன மாதிரியான நிறைகள் குறைகள் இருக்கு அப்படிங்கிறத இங்க உள்ள நடத்துனர்கள் ஓட்டுநர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சிரமங்கள் சார், சாப்பாடு வசதிகள் கஷ்டமாக இருக்குது, குளிக்க வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓகே.
அப்புறம் டிராஃபிக்லேருந்து கொஞ்சம் என்ன அந்த கோயம்பேடுக்கு இதில் கொஞ்சம் டிராஃபிக்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எங்களுக்கு லக்கேஜ் கேஜ் எதுவும் கொண்டு போக முடியல. பேசஞ்சர் இருக்கிறது ரொம்ப கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஏன்னா அங்கேருந்து டயத்துக்கு வந்து நாங்கள் போடியும் பார்த்து போக முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது.
நாங்கள் அங்கேருந்து வர்றது கொஞ்சம் சிரமம். இங்கே எங்களுக்கு பேசஞ்சரும் இல்லாமல் வண்டி டிக்கெட் ஆக மாட்டேங்குது, கொள்ள மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு பத்து டிக்கெட் தான் ஆகுது, வண்டி முப்பது டிக்கெட்டில் போக வேண்டியது. உள்ள சிட்டிக்குள்ளே நாங்கள் ஏற்றுற மட்டும் அலோவ் பண்ணிங்கன்னா இப்போ ஏற்றிட்டு வந்துடுவோம். அதுக்கான அட்வான்ஸாக கொடுத்தா சிரமம் இல்லாமல் இருக்கும்.
எங்கள் டிரைவர்ஸுக்காண்டி, ஆம்னி பஸ் டிரைவருக்காண்டி இது ஒன்று மட்டும் பண்ணி. ஆனால் இதே இது எஸ்சிடிசி கவர்மெண்ட் டிரைவருக்கு அத்தனையுமே இருக்குது. அவங்கள கூட்டு போய் உள்ளே அவங்களே தூங்க வைக்காங்க. அந்த லெவலுக்கு அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. எங்களை மட்டும் கொஞ்சம் அப்படி தனியாக விட்ட மாதிரி விட்டுட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. எல்லாருமே டிரைவரு, ஆனால் இதுலேயே
அரசு டிரைவர் மாதிரி, பிரைவேட் டிரைவர்னா ஒரு மாதிரி. அது உண்மையிலே இருக்கணும். இன்ன வரைக்கும் இங்கே வந்து எல்லாருக்குமே வந்து பெட் வசதியெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த பிரைவேட் பஸ்ஸை பொறுத்தளவு எந்த டிரைவருமே அங்கே போய் படுத்தது கிடையாது.
முதல்லலாம் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். இப்போ பய பயணிகள் கஷ்டப்படுறாங்க.
ஆமாம், நான் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, பயணிகள் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஓகே.
எங்களுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருந்தால் பத்தாதுல்ல, நாங்கள் கஷ்டப்பட்டாலும் மக்கள் மக்கள் நல்லா இருக்கணும்.
இப்போ என்ன கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஒன்று இறக்கி விட்றதுக்கு ஏற்றுறதுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
மக்களுடைய வசதியை தான் பார்த்து தான் பேருந்து நிலையம் அமைக்கணும்.
ஆ
அவங்க போக்குவரத்துக்கு அவங்களுக்கு உள்ள சிட்டிக்குள்ளே ஏறுறதுக்கே வந்து வீடுக்கும் போர்டு பாயிண்ட்டுக்கும் டிஸ்டன்ஸு ஜாஸ்தி இருந்துச்சு. இப்போ சுத்தமாக தூக்கி இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போட்டாச்சுன்னா அவங்க வீட்டிலேருந்து பிள்ளை குட்டிகளை கூட்டி லக்கேஜை தூக்கி இந்த பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே வர்றதுக்கே ஒரு கிலோமீட்டர் உள்ளே வர வேண்டியது இருக்குது.
ஓகே.
அது அவங்களுக்கு எவ்வளோ சிரமம்.
இப்போ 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 நீங்களே ஒரு
கண்டிப்பா.
இது இதை விட நாங்கள் நாங்கள் ஒரு ஆள் ஓட்டுறது தான் கஷ்டம் எங்களுக்கு.
பயணி இருக்கிறவங்க
அவங்க குடும்பம் குழந்தை குட்டிகள்லாம் லக்கேஜையும் தூக்கி குடும்பம் குழந்தை குட்டிகள்லாம் கூட்டிக்கிட்டு இங்கே வந்து இது பண்ணுறதுன்னா ரொம்ப சிரமம்.
ஓகே.
அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வசதிகளாக அது பண்ணி கொடுத்துருக்கணும். ஒன்று ட்ரெயின் வசதி இருக்கணும். ட்ரெயின் இங்கேருந்து போகிறதுக்கு வசதியே கிடையாது.
எந்த வசதியும் கிடையாது.
ம்.
இப்போ உள்ளுக்குள்ளே டவுன் பஸ் டவுன் பஸ்ஸு கொண்டு வந்து நம்ம ஆம்னி பஸ்ஸு நிற்கிற இடத்துல இறக்கி விட்டு போகிறாங்களா? அது கிடையாது.
இல்ல. Okay.
Town bus இருக்கிறது அங்கே, அங்கேருந்து லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு அவங்க எப்படி வரணும்?
Okay.
இந்த மாதிரி சிரமங்கள்லாம் பொதுமக்களுக்கு தான் இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது.
Okay.
நாங்கள் என்ன நாங்கள் இப்போ உள்ளேருந்து எட்டு மணிக்கு வண்டி எடுக்கிறோம்னா இப்போ இங்கேருந்து பத்து மணிக்கு எடுக்க போகிறோம். எங்களுக்கு ஈஸி வேலை, எங்களுக்கு கஷ்டமே இல்லை.
Okay. Okay.
மக்களுக்கு தான் கஷ்டம்.
ஐம்பது கிலோமீட்டர் வந்து ஏற வேண்டியதாக இருக்குது.
மக்களுடைய கஷ்டத்தை மனசில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடவடிக்கை எடுக்கணும்.
கோயம்பேடு, பல்லாவரம், ஆலந்தூர் இப்படி வரிசையாக வர்றோம். வர்ற இடத்த பூரா ஒன்று ரெண்டு டிக்கெட்டுக்கும் ஏற்றிட்டு வந்துடுவோம்.
Okay.
இப்போ அதுக்கு எங்களுக்கு வழியே இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லை.
Okay.
உங்களுக்கு எங்களுக்கு ஓனருக்கு வருமானம் கொடுத்தா எங்களுக்கு சம்பளம்
Okay.
ஓனரும் இல்லை, ஓனர் ரொம்ப கஷ்டப்படுற ஓனர்.
கிடைக்கும். ஆமாம்.
ஓகே.
ஆமாம்,
அதாவது ஆம்னி பேருந்தோட ஓனர்கள், அதாவது ஓனர்கள் தான் அதிகமா சிரமப்படுறாங்க.
அதிகமாக பாதிக்கப்படுறது.
ஏன்னா பயணிகள் இல்லாததுனால.
ஆமாம், இப்போ பத்து சீட்டு தூக்கி இங்கேருந்து கன்னியாகுமரி போக முடியுமா?
கண்டிப்பா.
அதே மாதிரி ராமேஸ்வரம் பத்து சீட்டில் போக முடியுமா? வண்டி ஒரு ட்ரிப்பு இங்கே நாங்கள் எடுத்து போய் திரும்பினோம்னாக்கா வண்டிக்கு மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் வரும் செலவு.
ம்.
டீசலு, டிரைவர் படி, அது இதுன்னு லொட்டு லொசுக்கு நம்ம செலவு பார்த்தா அப் அண்ட் டவுன் நாற்பத்தஞ்சாயிரம் வண்டிக்கு மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் செலவு. அது டிக்கெட்டு போட்டால் தானே போக முடியும்.
ஓகே.
பத்து சீட்டில் ஓட்டினா பத்து சீட்டில் எப்படி ஓட்டுவாங்க?
இங்கே எந்த சிரமமும் இல்லை, ஃப்ரீயாக அதெல்லாம் கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது.
கம்ஃபர்ட்டா தான் இருக்கு.
ஆமாம், அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
இந்த குளிக்கிறதுக்கு வேற சாப்பிடுறதுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா?
அவுட்ருனால கடை கடைக்கு போகிறதுனால கொஞ்சம் தள்ளி போக வேண்டியதாக இருக்குது.
ஓகே. ரொம்ப தூரமா இருக்கு இல்லையா? பேருந்து நிலையத்துல இருந்து வெளியில போறது ரொம்ப தூரமா இருக்கு.
ரொம்ப தூரம், ஆ ரொம்ப தூரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் தண்ணி வசதி எதுவுமே இல்லை, கொஞ்சம் தள்ளி இருக்குது.
ஓகே.
அதனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
வண்டி கழுவக்கூடாதுன்றாங்க.
ஓகே.
அதனால கடை கண்ணிக்கு போக முடியல. அதாவது எங்கே போகணுன்னாலும் ரொம்ப தூரமாக இருக்குது.
ஓகே.
எந்த ஒரு வசதிக்குமே லாங் லாங்காக போய் வர வேண்டியதாக இருக்குது. ரொம்ப அலைச்சலாக இருக்குது.
ஓகே.
மக்களுமே கரெக்டான அவங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை. அதனால ரொம்ப சிரமப்படுறாங்க பூராமே.
ஓகே. இதுக்கு முன்னாடி நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பயன்படுத்திட்டு இருந்தோம் இல்லையா? அங்க பார்க்கும்போது இங்க எப்படி இருக்கு?
கோயம்பேடு வந்து எல்லோருக்கும் எல்லா வழியிலையும் ச சௌகரியமா இருந்துச்சு. எல்லா வண்டியுமே கோயம்பேடுக்கு வரும் போகும்.
சௌகரியமா இருக்கு.
ஆட்டோ வசதிகள் எல்லாமே இருந்துச்சு. இங்கே எதுவுமே கிடையாது. ஆட்டோ கீட்டோ எந்த இது வசதி இல்லை.
ஓகே.
வண்டி உள்ளே வந்தாக்கா உள்ளே தான் கிடக்குற மாதிரி இருக்குது. வெளியில் சாப்பிட போகணுன்னா ரெண்டு கிலோமீட்ரு போக இருக்குது.
ஓகே.
இப்போ நான் ரெண்டரை கிலோமீட்ரு போய் சாப்பிட்டு வரேன்.
ஓகே.
போய் நடந்து போய் வர்றதுலேயே அதுலேயே பாதி செமிச்சிருச்சு.
ஓகே.
அதனால் அந்த வண்டி கழுவக்கூடாதுன்ட்டாங்க. மக்கள் ரொம்ப டிக்கெட்டும் எல்லா வண்டிக்காரங்களுக்குமே டிக்கெட்டும் ரொம்ப அதிகமாகிறதில்ல, எல்லாமே நட்டத்தில் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு அங்கே படுக்கிறதுக்கு மாடியில் ரூம் கொடுத்துருந்தாங்க.
ஓகே.
இங்கே படுக்கிறதுக்கு ரூம் இல்லை, அவ்வளோதான். வாசலில் தான் படுத்திருக்கோம்.
ஓகே.
சாப்பாடு விஷயத்து சாப்பாடு தான் ரொம்ப ரொம்ப தூரம் தான். ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போகிறது நடக்க நடக்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே. உள்ள கேண்டீன் இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் செஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க, அது எப்படி?
அது ஒரு கேண்டீன், ஒரே கேண்டீன் ஒரு டீ கடை தான் இருக்குங்க நம்மள்ட்ட.
ப்ரைவேட்டு வண்டியில் சொகுசு வண்டியில் இவ்வளோ பணம் செலவழித்து வர்றதே வந்து மறுநாள் காலையில் அவங்கவுங்க வேலைக்கு போகிறதுக்காக தான், அவங்கவுங்க டியூட்டியை பார்க்குறதுக்கு தான். இங்கேருந்து அவங்க அங்கேருந்து இங்கே வந்து இறங்கி இங்கேருந்து சரி இப்போ லக்கேஜ் குழந்தையெல்லாம் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்து அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெஷ் ஆகி கிளம்பி ஒர்க் வேலைக்கு போக முடியாது. அன்னைக்கு ஒரு நாள் அவங்க அன்னைக்கு ஒரு நாள் அவங்க லீவ் போட்டு தான் ஆகணும். அப்புறம் எதுக்கு இந்த பஸ்ஸு?
இப்போ வந்து கோயம்பேட்டுக்குள்ளே நம்மள அலோவ் பண்ணுறதே இல்லையா அவங்க பேர்?
அங்கே பார்க்கிங்லேயே வண்டி கொண்டு விட விட விடுறதில்ல.
கஸ்டமர் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கோயம்பேடு தானே போர்டிங் போட்டுறீங்க, ட்ராப்பிங் போட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க, நம்ம ஆல்ரெடி ப பழைய புக்கிங் தான் போட்டிருக்கோம், ஓகேங்களா. அதை இப்போ திடீர்னு மாற்றிருக்காங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்லும் போதுனா, சார் இப்போ எல்லாம் மாற்றும்போது நாங்கள் இங்கே kilambakkam த்தில் இறக்கிவோம் சார் அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் அங்கே போட்டுறீங்க இங்கே இறக்குங்க அப்படிங்கிறாங்க. நம்ம அவங்கள்ட்ட கஸ்டமர்கிட்ட ரெகுலர் கஸ்டமரை நம்மளால் பேச முடியல. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். இப்போ சாப்பாடு வசதிங்கும் போது சுத்தமாக கிடையாது இங்கே. நான் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆம்னி பஸ்ஸுங்க சார். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு பஸ் நிப்பாட்டுற வசதி கிடையாது.
ஓகே.
ஒரு கூடி போனால் ஒரு ஆ ஆயிரத்தி ஐநூறு ஆம்னி பஸ் தான் இங்கே நிற்கும். பாக்கி எல்லாம் அவங்க செட்டுக்கு போயிடுறாங்க.
ஓகே.
அதுவுமே இப்போ ரொம்ப சிரம சிரமத்துக்கு இடையா இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே.
அது போக இவங்க எல்லாம் அப்படி இப்படின்னு ரெடி பண்ணியிருக்காங்க. எதுவுமே கிடையாது இங்கே, எந்த ஒரு வசதியுமே கிடையாது. நாங்கள் இந்த பாருங்கள், எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வண்டியில் ஸ்டவ் வச்சுருக்காப்புல, அவர் நாங்கள் வாங்கி சாப்பாடு வாங்கியிருக்கோம். அவர் டெய்லி ஐநூறுரூவா கூட சமைச்சிட்டு இருக்கோம். நாங்கள் ரெண்டு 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 டிரைவரும்.
ஓகே.
ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகணும் சார். இந்த kilambakkam த்துலேருந்து மதுரை போகிறதுக்கு ஐநூறுரூவா, எண்ணூறுரூவா டாக்ஸி பிடிச்சி வராங்க கோயம்பேடுலேருந்து. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ உள்ள கடை நிறைய காலியாக கிடக்கு. நல்லா கேட்டுக்கோ, உள்ள நீங்கள் போய் சுற்றி மட்டும் பார்த்து அதையும் வீடு எடுத்து வாங்க. அம்புட்டு கடை காலியாக கிடக்கு. எங்கள் ஆம்னி பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சுருந்தவங்க ஃபுல்லாகவே இன்றைக்கி கடை இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
ஓகே.
அங்கே கடை வச்சுருந்தவங்க அத்தனை பேருமே இன்றைக்கி எந்த தொழில் இல்லாமல் அவங்க என்ன செய்ய தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க.
உட்காந்துருக்கு.
அவங்க கடை வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க, எங்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, கரெக்டாக போவோம், சாப்பிடுவோம்.
ஓகே.
ஆனால் அந்த என்னது வாடகையா வாடகை அந்த என்னது அட்வான்ஸு,
வாடகை கொஞ்சம் அதிகமாக இருக்குண்ணே.
ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா வாடகை கொடுக்க முடியுமா?
ஓகே.
ஆ எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயாம் அப்படி சொல்லுதாங்க.
ஆமாம், எண்பத்தேழு.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு கடைக்குங்காங்க.
ஆமாம்.
அதுக்கு ரெண்டு ரெண்டு மாதத்தில் ஒரு வண்டியை வாங்கி ஓட்டு போயிடும் அந்த ஆள்.
ஓகே.
எண்பத்தஞ்சாயிரரூவா கொடுத்து வாடகை கொடுத்து இருக்க லெவலுக்கு யாரால முடியும்? அது சும்மா அடைச்சி போட்டாலும் அடைச்சி போட்டு எங்களையும் சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பார்த்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து நாங்களும் நல்லா இருந்து ஏதோ ஒன்று செய்யலாம்ல.
ஓகே.
கொஞ்சம் தயவு செஞ்சு கொண்டு போங்க, நல்லா இருக்கும். அது எடுத்ததோடு விடாதீங்க, சரியா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இது மேலே வரைக்கும் கொண்டு போங்க. நம்ம வந்து எதுவும் தப்பாலாம் பேசலை, நடக்கதை பேசுதோம், நீங்களும் நடக்கதை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோ.
எந்த விஷயமே முதல்ல எடுத்தோன்னே ஒரு லாபத்தில் போகாதுண்ணே.
ம்.
கொஞ்சம் அனுசரித்து கவர்மெண்ட்டே நினச்சி இருக்கிறத தகுந்து கொஞ்சம் அனுசரித்து போய் அதுக்கப்புறம் கூட்டினாங்கன்னா பிரச்சனை இல்லை. எடுத்தெடுப்பில் எண்பதாயிரம் எண்பத்தஞ்சாயிரங்கிறது யாராலையும் கொடுக்க முடியாது.
குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்குங்க.
ஓகே.
குளிக்கிறதுக்கு கிடையாது.
பாத்ரூம் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் மட்டும்தான். இதா பாருங்க, அதோ இருக்குது. அந்த ஒரு பாத்ரூம் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. அங்கே அது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வண்டி இருக்குது. ஐநூறு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஐ மூணு பதினஞ்சு அப்படின்னா ஒரு வண்டிக்கு மூணு பேர் கணக்கு பண்ணாவே ஆயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் அங்கே வந்து இருக்கோம் ஒரு நாளைக்கு. இங்கே வந்து ஸ்டே பண்ணுற ஸ்டே பண் இங்கே ஸ்டே பண்ணுற ஆள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர். ஒரு வண்டிக்கு ரெண்டு டிரைவரு, ஒரு ஒரு அட்டண்டரு, கிளீனர் கிளீனர் அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்கே இருக்கும்.
ஒரு கிளீனர்.
ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பாத்ரூம் மட்டும்தான் அங்கே இருக்குது இப்போதைக்கு.
அஞ்சு இல்லை
பார்க்கிங்கில் பார்க்கிங்கில் வந்து அஞ்சு கூட கிடையாது, நாலு தான் இருக்குது.
ஒன்று ரெஸ்ட், இது குளிக்கிறது, ஒன்று குளிக்கிறது,
நாலு rest two two toilet two bathroom use பண்ணுற அளவுக்கு நாலு பாத்ரூமு, ரெண்டு குளியல் ரூமு, அது மட்டும்தான் இருக்குது இங்கே வந்து மொத்தம். ஆனால் எங்கள் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஐநூறு பஸ்ஸு நிற்கிது.
சாப்பாடு.
சாப்பாடு தண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பக்கம் வந்து சாப்பிட டீ காப்பியோ எந்த ஒரு தேவைக்குமே இந்த பக்கம் ஒரு one point five kilo five kilometre போக வேண்டியதாக இருக்குது, ஒன்றரை கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. இந்த பக்கம் போனாலும் ஒன்றரை கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. சாப்பாடு தண்ணி டீ காப்பி எதுக்குமே இங்கே இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. நாங்களாக வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் உண்டு.
உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை, ஒரு டிஃபன் கடை இருக்குது.
கிடையாதுங்க, கிடையாது.
அவ்வளோதான்.
டிஃபன் கடையிலேயே ஒரு பொங்கல் வந்து நூறுரூவா விற்கிறாங்க. டீ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா விற்கிறாங்க. ஸோ அத்தியாவசிய பொருள்னா இப்போ சிகரெட்டு அது இது மாரி வந்து எல்லாமே ஹையஸ்ட்டு தான். நாங்கள் நடந்து போகலனாலே இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் போகலாம், இங்கே வரலாம்.
உள்ள ரெண்டே கடை தான், ரெண்டே கடை தான்.
ரெண்டு ரெண்டே கடை தான் இருக்குது. நீங்கள் வேணால் திரும்பி லைவில் போய் கூட அங்கே பாருங்கள்.
வர பேசஞ்சர் நூறு பேர் நிற்கிறாங்க.
அதில் மக்கள் வேறு அங்கேருந்து மதுரைலேருந்து ஏற்றிட்டு வந்தோம்னா இங்கே kilambakkam தான் இதோட போகக்கூடாது உள்ளே அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. மக்கள் எனக்கு கோயம்பேடு போயே ஆகணும்டான்னு சொல்லி மக்கள் எங்கள் கூட சண்டை போடுறாங்க.
ஓகே.
நாங்கள் சண்டை போட்டு தான் இறக்கி விட்டு வர்ற மாதிரி இருக்குது.
ஓகே.
அப்போ அது அவங்க நாளைக்கு அந்த கஸ்டமர் எங்கள் வண்டிக்கு வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க. ஆமா.
அதனால் தொழில் ரொம்ப பாதிக்கப்படுது.
ஓகே.
வீட்டில் வந்து ஃபோன் திட்டுறாங்க, நீ எப்படி அங்கே இறக்கி விட்ட?
இங்கே போகலன்னு சொல்றீங்க அப்படின்ற கேள்வி எல்லா கஸ்டமரும் வருது. காலைல இறக்கி விட்ட கஸ்டமர் வருது.
ஆ ஆனந்த ஹோட்டலில் ஆனந்த ஆனந்த ஹோட்டலில் இறக்கி விடணும், ஆனந்த ஹோட்டலில் என்ன இறக்கி விடணும், நீ எப்படி இங்கே இறக்கி விட்டீங்க?
எல்லாமே Facebook யூஸ் பண்ணுறோம், Instagram யூஸ் பண்ணுறோம், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், எல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல.
அவங்க எப்படி வருவாங்க போவாங்க வீட்டுக்கு அப்படின்னு காலைல வந்து திட்டுறாங்க.
இப்போ நாலு நாளாக அந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. ஆனால் அது இது இல்லை.
ஏன் சார் மூணு நாள் ஆச்சு சார்?
ஆனால் எல்லாம் Facebook Instagram எல்லாம் யூஸ் பண்ணுறோம்.
ஆ மூணு நாள் ஆச்சு, இது உங்களுக்கு தெரியல, நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆனால் இது வரைக்கும் யாருக்குமே தெரியல kilambakkam bus ஸ்டாண்ட் பஸ்ஸுன்றது இல்லை. எல்லாம் படித்தவங்க தானே, எல்லாமே வெளில எஜுகேட்டட் தானே, அது தெரிலன்றாங்க.
ஆ எதுக்கு இப்போ கேட்குறாங்க. அப்போ இப்போ என்ன நடந்துக்குன்னு சொல்ல, நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் முழுமையாக மக்கள் போய் சேரல.
படித்த புள்ள நல்லா நீட்டாக இருக்குது, அந்த புள்ள கேட்குது தாம்பரம் வண்டி போகும் போட்டிருக்கு அப்படின்றாங்க. நேற்றுலேருந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறேன், Facebook யூஸ் பண்ணுறேன், Instagram யூஸ் பண்ணுறேன், எல்லாமே யூஸ் பண்ணுறேன்ல. ஒன்றுத்துல கூட ஒரு சின்ன லைனில் கூட உனக்கு வரல. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் கிளாஸ்ன்ட்டு நேற்று எங்களுக்கு அங்கே சீல் பண்ணிட்டாங்க. இங்கே நான் இங்கே தான் இறக்கி விடணும். வயசானவங்க வராங்க, ஏதோ ஒரு ஒன்றுமே இல்லை, சும்மா வண்டி இருந்து நிப்பாட்டினோம் போனோம், அவ்வளோதான். எல்லாத்துக்குமே நம்மளை கேள்வி கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லணும்? நான் வண்டி கிளீனர் தான், எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. டிரைவர் அவர் ஓட்டுறாப்புல, அவர் விட்றாப்புல, நான் உள்ள போய் எல்லாரும் கூப்பிட போகிறேன். அவங்க என்ன கேட்பாங்க, ஏன்பா முன்னாடியே சொல்லி ஏற்ற வேண்டியதுன்னு அப்படின்னா. டிக்கெட் புக் பண்ண முறைக்கு கோயம்பேடு காட்டுது, ஏன் இங்கே இறக்கி விட்றான்னா? போலீஸ்காரர் கேட்குறாப்புல, வண்டி இங்கே நிப்பாட நிப்பாட்டினா வண்டி பர்மிட் கேன்சல் பண்ணுறோன்னு. எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல முடியுமா?
எல்லாரும் கேள்வி தான் கேட்குறாங்க, ஒன்றும் பண்ணவே முடியாது.
கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான பேருந்துகள் இருக்கிற பட்சத்துல ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான நடத்துனர்களும் ஓட்டுநர்களும் இருக்காங்க. ஆனா அவங்க பயன்படுத்துறதுக்கு வெறும் மூன்று கழிப்பறைகளும் ஒரே ஒரு குளியலறையும் இருக்கிறதா சொல்றாங்க. அது ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க சொல்றது உண்மையா அப்படிங்கிறத நாம உள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அவங்க சொன்ன மாதிரியே உள்ள வந்து பார்த்தோம். உள்ள வந்து பார்த்தபோது நான்கு கழிப்பறைகளும் இரண்டே இரண்டு குளியல் அறைகளும் தான் இருக்கு. அதை நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம். ஸோ இதனால தான் இன்னுமே அவங்க சிரமப்படுறதாவும் அவங்க சொல்றாங்க.
அங்கே பாத்ரூமே கிடையாது. இங்கே எல்லா இடத்துலையும் பாத்ரூம் இருக்குது, குடி தண்ணி ஃப்ரீயாக கிடைக்கிது. சாப்பாடு மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. சாப்பாடு வெளியே போய் வாங்குற மாதிரி இருக்குது. ஹோட்டலில் அது ஒன்று தான் சிரமமாக இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லபடியாக இருக்குது.
காலையில் வந்தோடனே ஆளை இறக்கி விடுவோம். கோயம்பேடில் இறக்கி விட்டோடனே மொதல் எங்களுக்கு டீ தான்.
ஓகே.
டிரைவருக்கு பொறுத்தளவில் டீ தான் எங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி.
ஓகே.
இங்கே அந்த டீ கூட கிடைக்கிறது கிடையாது. அது மாதிரி ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு டேப்லெட் வாங்கினா கூட நாங்கள் ரெண்டு கிலோமீட்டர் வெளியே தான் போகணும்.
ஓகே.
அது ரொம்ப ச கஷ்டமாக இருக்குது. இப்போ தண்ணி இதுவுமே எங்கேயுமே எங்களுக்கு பார்க்கிங் வசதியில் யாருமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல.
ஓகே.
பாத்ரூம் கட்டியிருக்காங்க, ஒரே நாலே நாலு பாத்ரூம் தான்.
ஓகே.
ஸோ இந்த பஸ்ஸு எல்லா டிரைவரையும் சேர்த்தா கணக்கெடுத்து பார்த்தா ஆயிரத்தி இரநூறு பேர் இருப்போம். ஆயிரத்தி இரநூறு பேருக்கு நாலு பாத்ரூம் எப்படி கட்டும்?
ஓகே, கண்டிப்பாக.
இன்னொன்று ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, செஞ்சது பூராமே கவர்மெண்ட் தான் இங்கே மாற்ற சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் பேசஞ்சருக்கு பூராமே இறங்குறவங்க டிரைவருக்கு பூரா இங்கே இற இறக்கி விட்டு போயிடுறாங்க. டிரைவருக்கு பூரா இங்கே இறக்கி விட்டு போயிடுறாங்கன்னா நாங்கள் இதை பண்ணலை, கவர்மெண்ட் சொல்லுது, நாங்கள் அதை கேட்டுக்கிட்டு நடந்துக்கிறோம்.
ஓகே.
இப்போ பேசஞ்சரு கஷ்டப்படுறாங்க, அது எங்களுக்கு கஷ்டம்தான், எங்களுக்கு தெரியும். அந்த கஷ்டம் கொஞ்சம் அறிவிப்பு கொஞ்சம் முன்னாலேயே கொடுத்துருந்து கொஞ்சம் அலாட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட இந்த கஷ்டம் வந்து கஸ்டமருக்கும் கிடையாது, எங்களுக்கும் கிடையாது, எங்கள் ஓனர்ஸுக்கும் கிடையாது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை வெயில், வண்டியை விட்டுட்டு கீழே இறங்கினா கூட உட்கார்றதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு சேர் வசதியோ ஒரு நிழலோ நிழல் கூட மாதிரி எதுவுமே கிடையாது. அதே பெரிய கஷ்டம்தான் எங்களுக்கு. மேக்ஸ் மேக்ஸிமம் சொல்ல போனால் தண்ணி எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே வச்சுருக்காங்க. எங்கள் பார்க்கிங்க்கு ஒரு கால் கழுவ கூட தண்ணி கிடையாது. நாங்கள் எங்கே போகிறது?
நீங்கள் உள்ளே போய் பயன்படுத்தலாம் இல்லையா?
ஆமாம், நான் இங்கேருந்து நான் உள்ளே போயிட்டு வரணுன்னா எனக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் ஆயிரும்.
ஓகே.
நாங்கள் ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் இருபது நிமிஷம் நாங்கள் உள்ளே போயிட்டு வந்தோம்னா நாங்கள் எப்போ தூங்குறது? நாங்கள் ஓட்டுறது பேசஞ்சர் வெஹிக்கிள். ஸோ சேஃபாக கொண்டு போய் சேஃபாக கொண்டு வந்து இறக்கணும். இந்த வெயில் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, இன்னும் தூங்கலை நாங்கள். இதுக்கப்புறம் தூங்கி ஏழு மணிக்கு நான் வண்டி எடுக்கணும். நாங்கள் எப்படி நைட்டு ட்ரைவ் பண்ணி எப்படி ஓட்டுறது?
இப்போ நான் நேற்று வந்திருக்கேன். எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ண பேசஞ்சரு சிட்டிக்குள்ளே வந்து ட்ராப் பாயிண்ட் போட்டிருக்காங்க. அவங்கள வந்து இறக்கி விட இறக்கி விட முடியலை. அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, அதிகாரிகளுக்கு தெரியாது, எங்கள் ஓனருக்குமே தெரியாது. நாங்கள் அதை வந்து தெரியப்படுத்த மாட்டோம். அதை வந்து நாங்கள் சொல்லி புரிய வச்சுக்கிட்டு அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, போயிட்டாங்க. அதுக்கான கொஞ்சம் டயம் அவகாசம் வந்து கொடுத்துருக்கலாம். அதை வந்து கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நாங்கள் வந்து பண்ண போகிறோம். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சொல்கிறது தான், இங்கே வந்து பார்க்கிங் வசதி இருக்குது, இல்லைன்னு கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கலாம். அதை தான் நாங்கள் சொல்ல வரோம்.
நான் இந்நேரம் கோயம்பேடாக இருந்துச்சுன்னா பன்னெண்டு மணிக்கெலாம் படுத்திருப்போம்.
பன்னெண்டு மணிக்கெலாம் சாப்பிட்டு எங்களோட இதை முடிச்சுட்டு அப்படியே படுத்திருப்போம்.
மணி ரெண்டு மணி ஆகுது.
அடுத்து ஆட்டோமேட்டிக் டியூட்டிக்கு போயிடுவோம். இப்போ அந்த இதே இல்லை. காலைல டீ குடித்தா தான் ஓப்பனாக சொல்லிருக்கேன், டீ குடித்தா தான் பாத்ரூம் வரும். அந்த மாதிரி உள்ள கண்டிஷன்லாம் எல்லாம் இது.
கண்டிப்பா.
ஏன்னா ஹீட்டுக்கு எங்களுடைய நிலமை அப்படி.
எல்லாருக்கும் ஆமா. ஓகே.
அந்த டீ கூட குடிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிறத வேறு ஒன்றுமே. அதாவது பேசஞ்சர் அவங்களுடைய ஆதங்கத்தை அவங்க சொல்லட்டும், அது வேறு விஷயம். அது அவங்க நீங்கள் பேட்டி எடுத்துக்கோங்க. எங்களுடைய நிலமை வந்து இதுதான்.